சஞ்சு சாம்சன் KKRக்கு போக போறாரு, கேப்டனுமே ஆக போறாரு. அதுக்கு பதிலாக அவங்க யாரை வந்து கொடுக்க போறாங்க அதை பத்தி நம்ம பார்ப்போம். அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா ஏசியன் கப்ல ரிங்கு சிங், ரியான் பராக் இந்த மாதிரி நிறைய பிளேயர்கள் வந்து விளையாடுறதுக்கு சான்சஸ் அதிகமாவே இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. சிஎஸ்கேல இப்ப யார் எடுக்க தான் வாய்ப்பு இருக்கு, அதை பத்தி நம்ம பார்ப்போம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, லைக் பண்ணாம பாக்குறீங்க. லைக் பண்ணிட்டு பாத்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். அதாவது சஞ்சு சாம்சன் ஆல்மோஸ்ட் சிஎஸ்கே கன்ஃபார்ம் அப்படின்ற மாதிரி நம்மளே போட்டு அரு அருன்னு அறுத்து வந்து அப்படி போட்டு தாளிச்சு விட்டோம் அப்படின்னே சொல்லலாம். அது மெயின் சோர்ஸ்ல இருந்து வந்துச்சு, சிஎஸ்கே கன்ஃபார்ம் பண்ணாங்க, இங்கிடு கன்ஃபார்ம் பண்ணாங்க அப்படின்ற மாதிரிலாம் நியூஸ்கள்லாம் வந்துட்டு இருந்துச்சு. அந்த கோட்டெல்லாம் அலைங்கப்பா, நாங்க முதல்ல இருந்து போடுறோம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா ராஜஸ்தான் ஒரு ட்விஸ்ட், சிஎஸ்கே ஒரு ட்விஸ்ட்டை வச்சு விட்டாங்க. அதாவது எங்க பிளேயர் நாங்க தான், அவர் வெளியில போறேன்னு சொன்னாலும் நாங்க எங்க கையில தான் குடிமை இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க ஒண்ணு பண்ணாங்க. சிஎஸ்கே நாங்க சிவம் துபே, ருத்ராஜ் இவங்கெல்லாம் தர முடியாது அப்படின்ற மாதிரி இவங்க ஒண்ணு பண்ணாங்க. அதனால வந்து பாத்தீங்கன்னா மோஸ்ட் லைக்லி இந்த கான்ட்ராக்டர் கேன்சல் ஆயிரும் அப்படின்ற மாதிரி தான் சொல்லப்பட்டது. ஆல்ரெடி சஞ்சு சாம்சன் வந்து KKRல தான் இருந்தவர். அதனால அவங்களுக்கும் பாத்தீங்கன்னா ஒரு ஸ்ரேயஸ் ஐயர் கப் அடிச்சு கொடுத்தாரு. அப்படி இருக்கும்போது கொஞ்சம் சேலரி கொஞ்சம் எக்ஸ்ட்ராஸா கொடுங்களேன் அப்படின்ற மாதிரி கேட்டதுக்கு அப்படிலாம் கொடுக்க முடியாதுப்பா அப்படின்ற மாதிரி சொன்னாரு. சரிப்பா நான் வெளியில போய்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில போயிட்டு 26 கோடிக்கு மேல பாத்தீங்கன்னா கல்லா கட்டிட்டு போயிட்டாரு ஸ்ரேயஸ் ஐயர். அப்படி இருந்தாலுமே வந்து நாங்க ஸ்ரேயஸ் ஐயரை தான் எடுக்கல அப்படின்னாலுமே கூட பாத்தீங்கன்னா நாங்க 23 கோடி போட்டு வெங்கடேஷ் ஐயர்ன்ற ஒரு பிளேயர் எடுப்போம், அவர் இந்த சீசன் பாருங்க எப்படி கலக்க போறாரு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கலக்கி கலக்குன்னு வெளியில தான் அவர் உட்கார வச்சிருந்தாங்க. அதாவது நம்ம இதை பார்த்து நம்ம சூடு போட்டுக்கிட்டோம், புளியை பார்த்து பூனை சூடு போட்டுக்கிச்சு அப்படின்ற மாதிரி சூடு போட்டுக்கிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். அதனால அந்த சீசனும் வந்து அவங்களுக்கு வந்து பெருசா அமையவே இல்லை. ரஹானேவை கேப்டன்சி போட்டு ரொம்பவே இதாச்சு. ஓப்பனிங் வந்து குயின்டன் டிகாக்கு, இந்த மாதிரி உமர் சாய், அதாவது அஸ்மதுல்லா உமர் சாயின்னு நினைக்கிறேன் அவர், சாரி ஆப்கானிஸ்தான் வந்து குர்பாஸை போட்டாங்க. அவருமே அந்த அளவு பார்த்தீங்கன்னா பெர்ஃபார்ம் பண்ணல. அதனால வந்து சீசனே ஒரு மாதிரி ஆகி போச்சு அப்படின்னு தான் சொன்னோம். அதனால நெக்ஸ்ட் சீசன் கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா சாருக்குஜி வந்து முடிவு பண்ணி நல்ல பிளேயர்கள் நம்ம வந்து ஏதாச்சும் எடுத்து ஒரு கேப்டனாகவும் போட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்காங்க. ஆனா அவங்கள பொறுத்தவரை சிஎஸ்கே மாதிரி நாங்கள் இவங்களை தரமாட்டேன் அவங்கள தரமாட்டேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்ல, அவங்கள பொறுத்த வரைக்கும் ரமன்தீப் சிங் வந்து ஒரு 4 கோடி போட்டு எடுத்திருந்தாங்க. ரிங்கு சிங்கையும் பாத்தீங்கன்னா ஒரு 13 கோடி பக்கம் எடுத்திருந்தாங்க. இவங்க ரெண்டு பேரையும் நாங்க தரோம், அது போல நீங்க வந்து எங்களுக்கு சஞ்சுவை கொடுங்க அப்படின்ற மாதிரி வந்து அவங்க கேட்கறதா பேர்களும் அடிப்படுது. ரகுவன்சியை சில பேர் கொடுக்குறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு பேச்சுக்கள் அடிப்படுது. என்னை பொறுத்த வரைக்கும் அவங்க கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா ஒரு யங் டேலண்ட் நல்லாவே பண்ணிட்டு இருக்காரு. ரிங்கு சிங் ஒரு சில மேட்ச் நல்லா பண்றாரு, இப்ப ஸ்குவாட்ல இந்தியன் ஸ்குவாட்ல கூட இருக்காரு. அப்படி இருந்தாலுமே இவருக்கு போல நம்ம சஞ்சு பெட்ரு தான்ப்பா, இன்னொரு 10 வருஷத்துக்கு வச்சு கேப்டனா சூப்பராகவே பண்ணுவாரு அப்படின்னு சொல்லிட்டு கேப்டன் பொட்டன்ஷியல் உள்ளவரை பாத்தீங்கன்னா அவங்க எடுக்கணும்னு பிளான் பண்ணிருக்காங்க.
ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா நிறைய சைட்ல இருந்து என்ன வருது அப்படின்னா ஆல்மோஸ்ட் டீலே கன்ஃபார்ம் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி தான் சொல்றாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்ததான் வந்து ஏசியன் கப்ல வந்து ஸ்குவாட் வந்து இன்னும் ஒரு 2-3 நாள்ல 1 வீக்குள்ள அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லப்படுது. இதுல வந்து சூரியகுமார் தலைமையில தான் இப்பதான் அவருக்கு வந்து மேஜர் சர்ஜரி ஒன்று பண்ணாரு. அதுல இருந்து கம்பேக் பண்ணிட்டு பிராக்டிஸே அவர் ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. அதனால சூரியகுமாரோட தலைமையில தான் வந்து இந்திய அணி வந்து ஏசியன் கப்ல இறங்க போறாங்க அப்படின்ற நியூஸ் வந்து நம்மளுக்கு முன்னால இருந்து தெரிஞ்ச விஷயம். நடுவில் இல்லப்பா அவர் பண்ண மாட்டாரு, ஹர்திக் பாண்டியா கேப்டன், சுப்மன் கில் கேப்டன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லப்பட்டுச்சு. இப்பெல்லாம் கிடையவே கிடையாது. சூரியகுமார் தான் வந்து கேப்டன் பண்ண போறாரு. இதுல வந்து சுப்மன் கில், ஜெய்ஸ்வால், KL ராகுல் இவங்களுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்காது. சுமன் கில்லுக்கும் ஜெய்ஸ்வாலுக்கும் வாய்ப்பு இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஒரு சில பேர் வந்து இல்லப்பா அவரை தான் வைஸ் கேப்டனா போட போறாங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லப்படுது. இதுக்கு முன்னாடி வந்து வைஸ் கேப்டன் வந்து அக்ஷர் பட்டேல் தான் இருந்தாரு, அவரையும் போடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நினைக்கிறேன். சிவம் துபேவா KL ராகுலா அப்படின்ற ஒரு காலுக்கு இருக்காங்க அப்படின்ற மாதிரியுமே பேசப்படுது. அதுக்கப்புறமேட்டு இந்த ஸ்குவாட்ல யார் யாரெல்லாம் இருப்பாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா இப்ப புதுசா வந்து ரிங்கு சிங், வாஷிங்டன் சுந்தர், ஸ்ரேயஸ் ஐயர், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ரியான் பராக் இவங்களெல்லாம் எடுக்கிறதுக்கான 15 பேரு கொண்ட டீம்ல வந்து பாத்தீங்கன்னா இவங்களும் இருப்பாங்க அப்படின்ற மாதிரி பேசப்படுது. ஏன்னா வந்து ரியான் பராக்கா இருக்கட்டும், நம்ம வாஷிங்டன் சுந்தர் இவங்கெல்லாம் வந்து கண்டிப்பாவே வந்து ஒரு ஆல்ரவுண்டர் பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுப்பாங்க. ரெண்டு பேருமே ஸ்பின்னும் போடுவாங்க, பேட்டிங் வந்து டீசெண்டா பண்ணுவாங்க. வாஷிங்டன் சுந்தரும் வந்து நல்லா பேட்டிங் பண்றாரு, பவுலிங் நல்லா பண்றாரு. அதே மாதிரி ரியான் பராக்கும் பாத்தீங்கன்னா ஸ்பின் ஓரளவு போட்டாலுமே கூட பாத்தீங்கன்னா பேட்டிங் வந்து சூப்பராகவே பண்றாரு. ஒரு 4வது 5வதெல்லாம் இறக்கி விட்டோம் அப்படின்னா கண்டிப்பாவே நல்லா பண்ணுவாரு. அதனால அவருமே வந்து பேக் எண்ட்க்கு வந்து ஸ்குவாட்ல இருப்பாரு அப்படின்ற மாதிரி தான் சொல்லப்படுது. அதனால நம்மளே பார்க்கும்போது பேட்டிங் லைனப்பே வந்து சூப்பரா இருக்கு. ஓப்பனிங் வந்து சஞ்சுவும் நம்ம இறங்கிட்டானா போதும், அவர் நல்லாவே வந்து காப்பாத்தி கொடுத்துருவாரு. அதுக்கப்புறம் சூரியகுமார் இருக்காரு, நம்ம திலக் வர்மா இருக்காரு, அப்புறம் வந்து ஸ்கை, இந்த மாதிரி பாத்தீங்கன்னா ஹர்திக் பாண்டியா. இப்ப இந்த ஆல்ரவுண்டர்ஸ் வந்து எல்லாத்தையும் எடுத்து போட்டாங்க அப்படின்னா கண்டிப்பா 7-8 பேட்டிங் வந்து சூப்பராகவே இருக்கும், நறுக்குன்னு இருக்கும். அபிஷேக் சர்மா அவர் ஏன் நான் லாஸ்டா சொல்றேன் அப்படின்னா ஓப்பனிங் வந்து அவர் வந்து கலக்கிடுவாரு. அது மட்டும் இல்லாமல் T20 வந்து ரேங்கிங்லேயே வந்து நம்பர் 1ல இருக்காரு. சஞ்சு கூட பார்ட்னர்ஷிப் போட்டு கண்டிப்பா 100 அடிப்பாரு. அதுக்கப்புறம் திலக்கும் வந்து பாத்தீங்கன்னா விட்டு உரி உரின்னு உரிக்க ஆரம்பிச்சிருவாரு. அதனால கண்டிப்பா வந்து பேட்டிங் லைனை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். அப்படியே கட் பண்ணோம் அப்படின்னா பவுலிங் என்ன பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கேட்கலாம். பூம்ரா வந்து என்னை வந்து நான் வரேன் அப்படின்ற மாதிரி தான் அவர் சொல்றாரு. ஏன்னா அடுத்து வெஸ்ட் இண்டீஸ் கூட தான் வந்து இந்தியால தான் வந்து மேட்ச் நடக்கிறதுக்கு 2 டெஸ்ட் தான். அதுல வந்து இவர் இருந்தாலும் சரி இல்லாட்டி சரி கண்டிப்பாவே வந்து பாத்தீங்கன்னா ஜெயிச்சிருவாங்க. அது மட்டும் இல்லாம இங்கிலாந்துல போயிட்டு இவர் ஆடாத 2 மேட்ச்ல வந்து அவங்க ஜெயிச்சிருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாவே ஒரு பொட்டன்ஷியல் உள்ள வந்து பவுலர்ஸ் வந்து இருக்காங்க. அதனால அவருக்கு ஓய்வு அளிக்கப்படும். அதனால வந்து ஏசியன் கப் தான் நம்மளுக்கு முக்கியம். அதுல நம்ம பூம்ராவை எடுத்துப்போம். ஏன்னா இப்போ ஒரு மாசம் பக்கம் சும்மா தான் இருக்காங்க. சும்மா இருக்க மீன்ஸ் பாத்தீங்கன்னா எதுவும் இன்டர்நேஷனல் மேட்சுகள் எதுவும் இல்லாம பாத்தீங்கன்னா நெட்ஸ்ல தான் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருப்பாங்க அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா வந்து நடுவில் ஒரு 2-3 வந்து பங்களாதேஷ்க்கு போற மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறமேட்டு ஸ்ரீலங்காவுக்கும் வந்து போற மாதிரி இருந்துச்சு. ஆனா அது எல்லாமே வந்து கட் ஆனதுனால பாத்தீங்கன்னா இப்போ ஒரு மாசம் பாத்தீங்கன்னா ஆளாக்கா வந்து ஃப்ரீயா இருக்காங்க. அதனால கண்டிப்பா வந்து ஏசியன் கப்ல வந்து இருப்பாரு அப்படின்னு தான் சொல்லப்படுது. ஏன்னா வந்து ஆல்மோஸ்ட் ஒரு 3-4 மேட்ச் தான் இருக்கும். ஏன்னா வந்து ஃபர்ஸ்ட் வந்து ஓமன், அப்புறம் UAE, Pakistan இந்த மாதிரி தான் இருக்கு. அதனால பாகிஸ்தான் கூட மட்டும் கண்டிப்பா டஃப் இருக்கும். ஆனா எல்லாரும் சொல்றது என்னன்னா 3-0 இந்தியா வந்து ஜெயிச்சிரும் அப்படின்ற மாதிரி தான் பேசப்படுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. சிஎஸ்கே விஷயத்துக்கு வருவோம். சிஎஸ்கே பொறுத்தளவு சஞ்சு வந்து கேட்டு எவ்வளோ ட்ரை பண்ணி வேற மாதிரி கொண்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாங்க. ஆனா வந்து அது நடக்காத மாதிரி தான் இப்போதைக்கு தோணுது. நான் முன்னாடி வீடியோல இருந்து நிறைய டைம் நான் சொன்னது என்ன அப்படின்னா, சஞ்சு டீமுக்கு தேவையா அப்படின்னு கேட்டீங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் இல்லதான். ஏன்னா பேட்டிங் லைனப் சூப்பராகவே இருக்கு. இன்னொரு ஆல்ரவுண்டர் எடுத்து போடலாம், ஒரு பவுலருக்கு நீங்க ட்ரை பண்ணலாம். எதுக்கு போயிட்டு நீங்க வந்து சஞ்சுக்கு வந்து எல்லாரும் முட்டிக்கிட்டு இருக்காங்க, நம்மளும் போய் முட்டுவோண்டா அப்படின்னு சொல்லிட்டு முட்டிட்டீங்க. இல்ல நீங்க அப்படி ஒருத்தரை கொடுக்கணும் அப்படின்னா நீங்க அழகா வந்து சிவம் தூபையோ பத்திரானாவையோ இல்ல உங்களுக்கு மனசு பட்டவர் வந்து யாரையோ ஒரு ஆளை வந்து கொடுத்துட்டு நீங்க அவரை வாங்கிட்டு வர்றதுன்னா கூட பண்ணலாம். ஆனா இல்ல இந்த பிளேயரும் எங்களுக்கு முக்கியம், சஞ்சுவும் முக்கியம் அப்படின்னா அவங்க என்ன தக்காளி தொக்கா அவங்க என்ன தருவாங்களா? அப்படிலாம் அவங்களுக்கு தரத்துக்கான வாய்ப்பு கிடையவே கிடையாது. அதனால சிஎஸ்கே பொறுத்தவரை பேட்டிங் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இப்போ டெவால் பிரேவிஸ் வந்து டெய்லியுமே அவரை பத்தி நியூஸா தான் இருக்கு. 100 போடுறாரு, 50 போடுறாரு. அதனால சாலிட் பேட்ஸ்மேனா இருக்காரு. நீங்க மாத்தி அவரை இறக்கிட்டு இருக்கனால பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாகுது. அவரை பேசாம வந்து பாத்தீங்கன்னா 1 டவுன் அல்ல 3 டவுன்ல இறக்கி விட்டு ஓப்பனிங்ல வந்து ஜானி பேர்ஸ்டோ மாதிரி ஒரு ஆளை வந்து இறக்கி விட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாவே வந்து ஆயுஷ் மாத்ரேயோட சேர்ந்து வந்து பொல பொலன்னு பொழப்பாங்க. அப்புறம் உர்வில் பட்டேல், டெவால் பிரேவிஸ், சிவம் தூபே, ஜடேஜா, ஒரு கேமரூன் கிரீனோ இல்லை யாரோ ஒரு ஆளை வந்து தூக்கி போட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாவே வந்து டீம் வந்து செட்டில்ட் ஆயிரும். எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. பல டீமுக்கு வந்து பிரச்சனைகள் அதிகமாகவே இருக்கு. ஆனால் சிஎஸ்கே பொறுத்தவரைக்கும் போன சீசன் வந்து ருத்ராஜ்க்கு அடிபட்டு இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம பவுலர்ஸ்கள் வந்து அந்த ஹெல்ப் பண்ணல. பத்திரானா வந்து ஃபார்ம்ல இல்லாம இருந்தார். அதனால வந்து மிகப்பெரிய ஒரு ரெடி ஆச்சு. அதே கட் பண்ணோம் அப்படின்னா மும்பையை பொறுத்தளவு கடைசியில எல்லா மேட்சும் வந்து சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஐபிஎல்ல டஃப்பா வந்து பாத்தீங்க இருந்த டீம்னா மும்பை கண்டிப்பாவே சொல்லிடலாம். அப்படி இருந்த டீம் ஏன் வந்து காலை வச்சு அப்படின்னா கடைசி நேரத்துல வந்து தீபக் சகர் கால் உடஞ்சனால வந்து 2 பிளே கூட்டு வந்து டாப்பு கலந்து வெளியில போயிட்டாங்க. அதனால இந்த சீசன் அவங்களுமே பாத்தீங்கன்னா ஒரு சில ஃபாஸ்ட் பவுலர், ஒரு ஆல்ரவுண்டர் எடுக்கிறதுக்காக கண்டிப்பாவே பிளான் பண்ணுவாங்க. அவங்க என்ன பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களை பொறுத்த வரைக்கும் ஏசியன் கப் ஸ்குவாட்ல வந்து யார் யாரெல்லாம் இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறீங்களோ மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. அது மட்டும் இல்லாம சிஎஸ்கே அணியில யாரெல்லாம் வந்து இந்த பிளேயர் வந்து சிஎஸ்கேக்கு வந்தா நினைக்கிறீங்களோ அதையும் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.